இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ப்ரெட்டை வச்சு ஒரு ஈஸியான பீஸா தாங்க பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இதுக்காக வீட் பிரெட் எடுத்திருக்கேங்க. நான் முக்கால்வாசி எங்கள் வீட்டில் வீட் பிரெட் தான் எடுத்துப்போம். 2 வீட் பிரெட் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த பிரெட் பிடிச்சிருக்கோ அதை எடுத்துக்கோங்க. இதோட துருவின சீஸ், குடைமிளகாய் கேப்சிகம், இது அதில் போடக்கூடிய பீஸா ஹெர்ப்ஸ், இது பீஸா சாஸ். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாங்க. இது சின்ன குழந்தைங்களே பண்ணிடலாம். பீஸா சாஸ் எடுத்து மேலே அந்த ப்ரெட்டு மேலே தடவிக்கோங்க. சப்போஸ் உங்ககிட்ட பீஸா சாஸ் இல்லைன்னா சாதா சாஸ் கூட யூஸ் பண்ணிக்கோங்க. பீஸா சாஸ்னால் கொஞ்சம் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். அதுக்காக தான் உங்ககிட்ட எது இருந்தாலும் அதையே யூஸ் பண்ணிக்கோங்க. அது மேலேயே நம்ம கட் பண்ணி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த குடைமிளகாயை மேலே தூவிக்கோங்க. உங்களுக்கு எப்படி ஆப்ஷனல் தான், அது குட்டி குட்டியாக தூவினாலும் பரவாயில்ல, இல்லை ஒரே ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி வச்சுக்கிட்டாலும் பரவாயில்ல. அதை அப்படியே போட்டுக்கோங்க. அது மேலே துருவின சீஸை ஃபுல்லாக ஃபில் பண்ணி விடுங்க. சீஸ் வந்து பீஸா சீஸ் தான் இது. பீஸா சீஸ் எப்படி வீட்டில் செய்யணும்னு உங்களுக்கு தேவைன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் அது செஞ்சு போட்டு விடுறோம். ஃபுல்லாக எல்லா பக்கமும் போட்டு விடுங்க. இந்த சீஸ் ஃபுல்லாக போட்டுட்டு அதுக்கு மேலே அந்த பீஸா ஹெர்ப்ஸ், அது வந்து எப்படி பண்ணுறதுன்னா அது வீட்டிலே பண்ணிக்கலாம். ஒரு 4 காஞ்ச மிளகாவை வெறும் வடைச்சட்டியில், அதாவது கடாயில் போட்டு வறுத்துக்கிட்டு அதை மிக்சியில் போட்டு நல்லா 2 கிரைண்ட் பண்ணிட்டீங்கன்னா அவ்வளோதாங்க. இதை மேலே அப்படியே லைட்டாக தூவி விட்டுருங்க. ரொம்ப ஈஸியாக சின்ன குழந்தைங்க கூட டேஸ்டியாக பண்ணலாம். இது எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இது வீட் பிரெட்டுங்கிறதுனால அதுவும் உடம்புக்கு ஹெல்த்தி. சீஸ் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதில் சத்தும், அது பாலில் தான் செய்கிறதுனால அது ரொம்ப சத்து தான். இப்போ அடுப்பு ஆன் பண்ணிக்கோங்க. தேவையான எண்ணெய் இல்லை பட்டர், நெய் எதுனாலும் ஊற்றிக்கிடலாம். கம்மியாக தான் ஊற்றிக்கிட்டு அந்த ப்ரெட்டை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ரொம்ப தீ அதிகமாக இருந்ததுன்னா ப்ரெட்டு ரொம்ப மொறு மொறுன்னு ஆகிடும். ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் அப்படியே மூடி வச்சுருங்க. அவ்வளோதாங்க. அதை சுற்றி ஆயில் போட்டுக்கோங்க.
இப்போ ஒரு 4-5 நிமிஷம் கழித்து அதை எடுத்து பாருங்கள். நம்மளோட பீஸா ரெடியாக இருக்கும். பிரட் பீட்சா. இப்போ சூப்பரான ஹெல்த்தியான பிரட் பீட்சா தயாராகிடுச்சு. ரொம்ப டேஸ்டியாகவும் ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. ரொம்ப டேஸ்டியான ஹெல்த்தியான பிரட் பீட்சா ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி கட் பண்ணி உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுங்க. ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. உடனே செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.